போடு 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 போடு.
போடு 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 நைனே. ரெண்டு போயிடுச்சு அண்ணே, போட்டும்ண்ணே.
உலகின் முதல் தற்கொலை படை தளபதி மாவீரன் சுந்தரலிங்காருடைய இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது பிறந்த ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இளைஞா துப்பாசி துப்பாசிப்பட்டி ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் மாட்டுவண்டி பூஞ்செட்டு மாட்டுவண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு. முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம், பரமசிவன் ஜக்கமால்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் பேசும்.
போதும் போதும் போதும்.
அண்ணே மெதுவா திருப்புனே, அண்ணே டிரைவர் கிச்சானே மெதுவா திருப்பு. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு. ஓட்டாளியின் கவனத்திற்கு வளைவு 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 வளைவு. ஓட்டாளி கவனத்திற்கு மேல மேல திருப்புங்க, மேல திருப்புங்க. உலகின் முதல் தற்கொலை படை தளபதி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு துப்பாஸ்பட்டி இளைய நிலா மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் மாட்டுவண்டி எல்கை முதல்ல கொண்டிருக்கும் சதி தேவாரம் தம்பிநாயக்கன்பட்டி. போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவதாக பரமசிவன் ஜக்கமால்புரம், இரண்டாவது சங்கர் மணக்கரை. ஏய் அடங்கா. மூன்றாவது கொண்டிருப்பது மணிமேகலை பெருமாள்புரம். நான்காவது கொண்டிருப்பது தமிழ்நாடு காவல்துறை மயிலாடுதுறை மயிலாடு விஷ்ணு காயலூரடியா தேவாரம் தம்பி தேனி மாவட்டம் கோபாலா பாலூர். முதல் இடத்தை பிடிப்பதற்கு ரெண்டு சக்கமால்புரம் பரம துறை காமன் கல்லூர் நான் கேட்டது விஷ்ணு காயலூரணி காரடிக்குது. ஓட்டி வருகின்ற சாரதி ராயனா. பைக் எங்க நின்று போகிறேன். வரது கட்டிக்கோ மாடு வந்து கொண்டிருப்பது துறை காமன் வரப்போது வருது கட்டிக்கோ. பச்சை கொடி வருது கட்டிக்கோ. போங்க. போங்க. அடே உள்ள சேர்த்துக்கோ மாட்டை உள்ள உள்ள சேர மாட்டை உள்ள சேரியா.
ஓடக்கீடெல்லாம் ஒடிச்சு. நம்ம நெரிச்சிருவாங்க நம்மள.
மாடு ஐயப்பறான் ஐயப்பறான், விடுங்க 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 விடுங்க, மாட்டை விடுங்க மாட்டை விடுங்க. ஏய் மாட்டு மாட்டு இருந்தே பேசாதனே. அண்ணே அதோட சேர்ந்து அதிலே போட்டு இதிலே போட்டு இந்த செட்டில் போட்டு. மெதுவா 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 மெதுவா
அழகர் பெருமாள் தோட்டூர், அழகர் பெருமாள் தோட்டூர், தோட்டூர் சங்கர் மணக்கரை, சங்கர் மணக்கரை ஓட்டி வருகின்ற ஜாரதி தோட்டூர் ராயல் ஓட்டி வருகின்ற ஜாரதி அரசரடி செல்லும் வளைவு வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு போட்டு போட்டு பைக்கில் போட்டுடு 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 போட்டு போட்டு எல்லா வளையும் திருப்பி விட்டுருங்க.
இதுலேயே போட்டு மெதுவா போட்டுமுனே அண்ணே.
எல்லா மாட்டையும் திருப்புங்க. எல்லா மாட்டையும் ஒண்ணு திருப்பி விட்டுருங்க.
ஏ போட்டு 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 போட்டு.
விட்டு விட்டு விலை விட்டு விட்டு திருப்பிட்டு நின்று ஓடாத உலகட்ட நின்னுக்கோ நின்னுக்கோ தம்பி நின்னுக்கோ. ஓட்ட திருப்பி மட்டும் விட்டுருக்காங்க. ஓட்டாளி முன்னாடி பாத்துக்கிட்டாங்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பரமசிவன் சக்கமால்புரம், பரமசிவன் சக்கமால்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பது.
ஏ தள்ளியா வச்சுக்கோண்ணே.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தோரணத்தை முருகனா மாலோக்கு சுரேந்திரா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மணிமேகலை துவரந்தை மணிமேகலை துவரந்தை எஸ் அவினாஷ் பச்சப்பெருமாள் புறா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சேகரன் தமிழ்நாடு காவல்துறை சேகரன் தமிழ்நாடு காவல்துறை காமன் கல்லூர் காமன் கல்லூர் ஸ்ரீரஞ்சினி மயிலாடும்பாறை ஸ்ரீரஞ்சினி மயிலாடும்பாறை தேனி மாவட்டம். நான்காவதாக அழகர் பெருமாள் மேட்டூர் ஒய் சங்கர் மணக்கரை. ஐந்தாவதாக முனீஸ்வரி இதனை முனி முனியசாமி இதனை முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் வேலாயுதபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி. ஏ தம்பி கருத்துட்டு ஓட வந்துட்டு பரிசுலாம் போயிடாத, ரொம்ப போயிடாத, பாத்துக்கோ. பரிசுக்கு ஒரு மாட்டை கெடுத்துறாங்க, யாரும் ஓடி வந்து பரிசுலாம் வாங்கிக்கிறாங்க, பாத்துக்கோங்க. பரிசு கிடையாது. முதலாவதாக வந்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பரமசிவன் சக்கமால்புரம் பரமசிவன் சக்கமால்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லா மெய்யன் துணை மணிமேகலை துவராந்த எஸ் அவினாஷ் பச்சைப்பெருமாள் புறா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சேகரன் தமிழ்நாடு சேகரன் தமிழ்நாடு காவல்துறை காமன் கல்லூர் ஸ்ரீரஞ்சினி மயிலாடும்பாறை. நான்காவதாக அழகர் பெருமாள் மேட்டூர் ஒய் சங்கர் மணக்கரை. ஐந்தாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரா.
போட்டும் போட்டும், நிப்பாட்ட வேண்டாம்.
ஏ வேற யாரும் ஓடாத, ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க. யாரும் ஓட யாரும் ஓடாத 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 ஓடாத.
எல்லாரும் ஓடி வராங்க. நிப்பாட்ட வேண்டாம், நிப்பாட்ட வேண்டாம், நிப்பாட்ட வேண்டாம். ரை. ஆ.
முதல் பரிசை தட்டி சென்ற பரமசிவன் சக்கமால்புரம். இரண்டாவது பரிசை தட்டி சென்றது இரண்டாவது பரிசை தட்டி சென்றது பொய்சல்லா மெய்யந்திரை மணிமேகலை துவரந்தை எஸ் அவினாஷ் பச்சைப்பெருமாள் புரம். மூன்றாவது பரிசை தட்டி சென்றது சேகரன் தமிழ்நாடு காவல்துறை காமன் கல்லூர் ஸ்ரீரஞ்சினி மயிலாடும்பாறை. நான்காவது பரிசை தட்டி சென்றது பொய் சங்கர் மணக்கரை அழகர் பெருமாள் மேட்டூர். ஐந்தாவது பரிசை தட்டி சென்றது முனிசாமி துணை முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம்.